பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். AJS goat farms YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்மள்கிட்ட வந்து விற்பனைக்கு தயாராக இருக்கிற மயிலம்பாடி வளர்ப்பு குட்டிங்கள் இருக்குது. செம்மறி ஆட்டு குட்டிங்கள் வந்து நம்மள்கிட்ட இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த வருஷம் பக்ரீத் பர்பஸ்க்கு வந்து நம்ம இன்ஷால்லா இப்போ வந்து ஆடுங்கள் வந்து சேர்த்துட்ருக்கோம். உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நான் வந்து வருஷம் வருஷம் வந்து நம்ம வளர்த்து நம்ம வந்து குட்டிங்களை வந்து நம்ம பக்ரீத்துக்கு சேல்ஸ் பண்ணுறோம். ஸோ அதுக்குண்டான கலெக்ஷன்ஸும் நான் இப்போ இருந்தே எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் இன்னும் கொஞ்சம் நாள் போச்சுன்னா மழைக்காலம் அந்த மாதிரிலாம் ஆரம்பிச்சிடும். குட்டிங்கள் வந்து நம்ம நினைக்கிற குவாலிட்டியில் கிடைக்காது. ஸோ நம்ம வந்து அந்த ப்ராசஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து ராஜஸ்தான் சம்மந்தமான வீடியோக்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம இந்த மயிலம்பாடி குட்டிங்கள் வந்திருக்கு. இன்றைக்கி கூட வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா 3/7/2025 இன்றைக்கி நமக்கு ஒரு 26 குட்டி வந்து நமக்கு அந்த ஏரியாவிலேருந்து நமக்கு வந்திருக்கு. இது வந்து ஃபுல்லாக வந்து ஆடுங்கள்ட்டேருந்து நம்ம பிரித்து எடுத்துருக்குறோம். குட்டிங்கள் பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 20+, ரெண்டே ரெண்டு ஆடு தான் 18 கிலோவுக்கு மேலே இருக்கும். மற்ற எல்லாமே வந்து 20+ல் இருக்கும். ஆடுங்கள் அல்லாவுடைய கிருபையில் தெளிவாக நல்லா இருக்குது. குட்டிங்களை ரெண்டு குட்டிங்க தான் வந்து உங்களுக்கு 18 சம்திங் இருக்கும். மற்ற எல்லாமே 20+ தான். இந்த ஆடுங்கள் வந்து இப்போ நம்ம பண்ணைக்கு வந்துருச்சு. ஸோ இதை முறைப்படி குவாரண்டைன் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் தனியாக விட்டு பேசிக்கான மெடிசன்ஸ் வந்து நாளையிலேருந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மள்ட்ட இருக்கும். ஒரு 1 வீக் டு 10 டேஸ் நம்ம கையில் வச்சுட்டு தான் நம்ம வந்து கஸ்டமருக்கு வந்து சேல்ஸ் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி கஸ்டமர் பார்த்தாங்கன்னா நம்ம அவங்கள்ட்ட வந்து ஒரு அட்வான்ஸ் ஒரு பார்ட் பேமெண்ட் வாங்கிட்டு இந்த ப்ராசஸ்லாம் முடித்த பிறகு நம்ம டெலிவரி கொடுக்கலாம். இது வந்து பக்ரீத் பர்பஸ்க்காக நிப்பாட்டின குட்டிங்க. அந்த முதுகில் கருப்பு கலரில் நம்ம அடையாளம் போட்டிருப்போம். அது வந்து இப்போ வளர்க்குறதுக்கு விற்கிறதுக்கு யாராவது பண்ணைகளுக்கு தேவை அப்படின்னா இந்த குட்டிங்களை வந்து நீங்கள் விலைக்கு எடுத்துக்கலாம். இந்த பக்கம் வந்து உங்களுக்கு இந்த இப்போ செட்டில் இருக்கும் அந்த குட்டிங்களும் இப்போ நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அதுங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பக்ரீத் பர்பஸ்க்காக நம்ம வளர்க்குறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த பண்ணையிலேயே வந்து நம்ம வளர்க்க போகிறோம். மேய்ச்சல் முறையிலையும் நம்ம எப்பயுமே கொடுத்து விவசாயிங்கள்ட்ட கொடுத்து வருஷம் முடிகிறப்ப நம்ம பக்ரீத் அந்த ஒரு 10-20 நாளுக்கு முன்னாடி எடுத்து நம்மள்ட்ட யார் யாரெல்லாம் புக்கிங் பண்ணாங்களோ அந்த கஸ்டமர்ஸ்க்கு சேல்ஸ் பண்ணுவோம். ஸோ ரெண்டு ப்ராசஸும் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். யாருக்காவது குட்டிங்கள் தேவை பக்ரீத்துக்கு புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்ஷா அல்லாஹ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதில் மொத்தம் வந்திருக்கிறது கவுண்டிங் ப்ராசஸ் நடக்குது. 26 குட்டிங்கள் அதை தான் எண்ணிட்டு இருக்காங்க. வீடியோ கொஞ்சம் ஸ்பீடாக ஓட விட்டுருக்கேன், ஏன்னா உங்களுக்கு அதை பார்த்தா போர் அடிச்சிரும். இப்போ யாருமே வந்து ஒரு 5-10 நிமிஷத்துக்கு மேலே வீடியோ வந்து பார்க்குறதுக்கு தயாராக இல்லை. ஸோ அதனால் நம்மள் வந்து அந்த கொஞ்சம் ஸ்பீட் பண்ணி வச்சுருக்கு வீடியோஸை. ஆட்டுக்குட்டிங்கள் வந்து நம் ஃபீடு வந்து நான் தயாரிச்சிட்ருக்கேன் ரொம்ப நாளுக்கு முன்னாடி இருந்தே. இப்போ அதை வந்து பார்த்திங்கன்னா பெருசாக ஒரு ஃபேக்ட்ரி செட்டப்புக்கு நம்ம இண்டஸ்ட்ரியல் செட்டப்புக்கு வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட்டு கோபிசெட்டிப்பாளையம் பக்கத்தில் இருக்க உள்ள வில்லேஜில் வந்து மேனுஃபேக்சரிங் செட்டப் நம்ம போட்டுட்டு ஆடுக்குரிய தீவனம், அது வந்து ஃபேட்டனிங் ப்ராசஸ்க்காக அந்த உடல் எடையை ஏற்றி விற்கிறதுக்குரிய தீவனங்கள் நம்ம தயாரிக்கிறோம். அது இல்லாமல் மாடுங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பண்ணைகளுக்கு பால்கள் வந்து அதிகமாக கறக்கிறதுக்காக ஒரு தீவனம், மாட்டு தீவனங்கள் இருக்குது. 2 வெரைட்டி இருக்குது. 18% புரோட்டீன் உள்ளது, 24+ புரோட்டீன் உள்ளது. 2 மாட்டு தீவன வெரைட்டி இருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட சிறுதானிய தவிடு, இதில் வந்து 7 வகையான மில்லட்ஸ், சிறுதானியங்கள் கம்பு, கேழ்வரகு, சாமை, தெனை, குதிரைவாலி இப்படி சொல்லுவாங்கள்ல, அதில் ஒரு 7 வகையான மில்லட் சிறுதானியங்களோட அந்த உமியோட தவிடு வந்து நம்ம மொத்தமாக கலந்து பேக் பண்ணி சிறுதானிய தவிடுன்னே நம்ம வந்து தனியாக பேக் பண்ணி விற்கிறோம். கருக்கா தவிடு நம்மள்ட்ட இருக்குது. இன்னும் வந்து ஒரு 5லேருந்து ஒரு 8 வகையான புண்ணாக்குகளை வந்து ஒன்றா பவுட்ரு பண்ணி அதுங்களை வந்து பெல்லட் வடிவத்தில் வச்சு புண்ணாக்கு, அதாவது குச்சி புண்ணாக்குன்னுவாங்க, அது குச்சி தீவனம். நம்ம குச்சி புண்ணாக்கே வந்து இன்ஷால்லா நம்ம ரெடி பண்ண போகிறோம். எல்லாத்துக்குரிய மெஷினரி, டை ப்ராசஸ் எல்லாம் நடந்துகிட்ருக்கு. அது முடியவும் உங்களுக்கு வந்து ஒன் பை ஒன்னாக எல்லா ப்ராடக்ட் வந்து நான் உங்களுக்கு பக்காவாக வீடியோ போடுறேன். ஆட்டு பண்ணைகளுக்கு தேவையான ஃபேட்டனிங் ப்ராசஸ்க்குரிய கலப்பு தீவனம் நம்மள்ட்ட இருக்குது. மேஷ் ஃபார்மெட்லேயும் இருக்குது, பெல்லட் ஃபார்மெட்லேயும் இருக்குது. உங்களுக்கு எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். நம்மளுடைய மேஷ் ஃபார்மெட் வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு கன்ஃபார்மாக வந்து ஒரு 4 to 6 kg வந்து எடை வந்து அதிகரிக்கும். அதில் வந்து எந்தவித கெமிக்கல்ஸும் நம்ம ஆட் பண்ணாமல், அதே மாதிரி அந்த பவுடரை ஃபார்ம் பண்ண பிறகு உள்ளே என்ன கலந்துருக்கும் அப்படின்ட்டு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த விலை கம்மியான ஐட்டங்களை போட்டு கலந்து காசு சம்பாதிக்கிறதுக்காக ஏதாவது பண்ணுவாங்க. பட் நம்ம எல்லா குவாலிட்டியாக பண்ணுறோம். கிலோ வந்து 30 ரூபாய்க்கு வந்து நம்ம கொடுக்குறோம். பெல்லட்டாக இருந்தாலும் சரி, மேஷ் ஃபார்மேட்டாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஆர்டர் பேசிஸில் எடுத்த செம்மறி, வால் செம்மறி குட்டிகள் ராஜஸ்தான்லேருந்து வந்தது. ஒரு லோடு மத்திய பிரதேசத்துலேருந்து வந்துருந்துச்சு. அது இல்லாமல் வந்து நமக்கு ராஜஸ்தான்லேயும் மத்திய பிரதேசத்துலேயும் இருந்து நமக்கு 2 லோடு வந்து வெள்ளாடுங்கள் வந்துருந்துச்சு. அது சிகர் ஐட்டம் வந்துருந்துச்சு. சென்னைக்கு வந்து சிகர்லேருந்து எடுத்திருந்தோம், ஈரோடுக்கு வந்து அஜ்மீர்லேருந்து எடுத்திருந்தோம், மத்திய பிரதேசத்துலேருந்து சரக்கு வந்துருந்துச்சு. ஸோ ஓவரால் எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வரும். போன வாரம் கொஞ்சம் டல்லு தான். கொஞ்சம் அந்த அமாவாசை அப்படின்றது, அந்த கிருத்திகை அமாவாசையை நான் வந்து கால்குலேட் பண்ணல. எப்பயுமே கொஞ்சம் ஷார்ப்பாக கேலண்டர்லாம் பார்த்து நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவேன். இல்லை அந்த டைம் வந்து இந்த மாதிரி அமாவாசை கிருத்திகைலாம் வந்தால் ஸ்டாப் பண்ணிடுவேன். இல்லை மினிமமாக ஒரு வண்டி பண்ணுவேன். போன தடவை நம்ம கொஞ்சம் கவனம் இல்லாமல் பண்ணி ஒரு 3 வண்டி பண்ணோம் டோட்டலாக. அது பார்த்திங்கன்னா சேல்ஸ் வந்து நம்ம நினச்ச மாதிரி இல்லை. அது அமாவாசை அன்னைக்கு கடை நான்வெஜ் யாரும் சாப்பிட மாட்டாங்கல்ல. ஸோ அதனால் ஆடுங்கள் வந்து தேங்கிருச்சு. அதை ஒரு வழியாக அழிக்கிறதுக்கே ரொம்ப பெரும்பாடாயிடுச்சு. ஏன்னா நம்மள்ட்ட வந்து விற்காமல் இருக்குது. அந்த சரக்கை வந்து மறுவாரம் என் கஸ்டமருக்கு நம்ம கொடுத்தோம்னா இது பழைய சரக்கு அப்படின்றாங்க. பழைய சரக்குன்னா என்ன பண்ணிடலாம், எல்லாத்தையும் ஆடுங்களுக்கெல்லாம் மருந்தை ஊற்றி கொல்லவா முடியும்? எங்கள் விற்கலைன்னு சொன்னால் நீங்கள் எப்படி கேட்கணும்? பாய் போன வாரம் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, கொஞ்சம் ஆடு வந்து எடை குறைஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை நீர் இல்லாமல் இருக்கும், கெட்டி இல்லாமல் இருக்கும், கொஞ்சம் ஒரு 10 ரூபா 20 ரூபா விட்டு கொடுங்க கிலோவுக்கு அப்படின்னு கேட்டால் கூட பரவாயில்ல, நமக்கு லாபம் இல்லைன்னா அடுத்த இதில் சம்பாதிச்சிக்கலான்னு சொல்லலாம். பழைய ஸ்டாக்கு மொத்தமாக நீங்கள் வேணாம் அப்படின்றது அது என்ன கான்செப்டில் நீங்கள் சொல்கிறீங்கன்னு தெரியல. இப்போ நீங்களே என்கிட்டேருந்து வாங்கிட்டு போகிறீங்க, ஒரு வாரம் உங்களுக்கு வியாபாரம் இல்லை, அதை வச்சு அறுப்பீங்களா இல்லை இருக்கிற ஆடுங்களாம் மருந்து ஊற்றி கொன்றுவீங்களா? லாஜிக்காக ஏதாவது பேசணும் வியாபாரத்தில். அது வந்து யாரும் உங்களை மாதிரி தான் நாங்களும் பிழைக்கணும்னு நினைக்கணும். நீங்கள் அந்த இது இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக ஆடு இவ்வளோ நாள் ஃப்ரெஷ்ஷாக தானே கொடுத்துட்ருக்கோம். வியாபாரம் இல்லாத நேரத்தில் ஒரு 10 20 ஆடு 50 ஆடு மிச்சம் இருந்துச்சுன்னா அதை நம்ம வந்து விலை கம்மியாக கொடுக்குறோம். நாங்கள் எப்பயும் விற்கிற ரேட்டில் கொடுக்குறது கிடையாது. நமக்குமே தெரியும்ல ஃப்ரெஷ்ஷாக வந்து ஆடு எப்படி இருக்கும், ஒரு வாரம் கழித்து ஆடோட கண்டிஷன் எப்படி இருக்கும், அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அதில் எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு 10 ரூபா கிடைக்கணும், அப்படி தான் நம்ம வந்து விலை கம்மியாக தான் கொடுப்போம். ஆனால் நீங்கள் ஓவரால் எங்களுக்கு பழைய ஸ்டாக் வேணாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து பிஸ்னஸில் வந்து நல்லது இல்லை. ஒரு சில நேரம் நாங்கள் உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி நீங்களும் அட்ஜஸ்ட் பண்ணி போனால் தான் அந்த பிஸ்னஸ் வந்து ஸ்மூத்தாக இருக்கும். அவ்வளோ அங்கேருந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வரோம். வியாபாரம் இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? ஆடுங்கள்லாம் வந்து தூக்கி எங்கேயாவது விசிறி எரிஞ்சிட முடியுமா? அப்படி பண்ண முடியாதுல்ல. ஒரு பிஸ்னஸில் இருக்கிறவங்க ஓல்டு ஸ்டாக்கு எடுத்து முடித்து காலி பண்ண பிறகு தான் அடுத்த ஸ்டாக்கு கொண்டு வருவாங்க. நான் ஓல்டு ஸ்டாக் வச்சுக்கிட்டே புது ஸ்டாக் இறக்குனேன்னா நீங்கள் புது ஸ்டாக் எடுப்பீங்க, ஓல்டு ஸ்டாக் அப்படி தானே நிற்கும். ஸோ அதனால் வந்து நம்ம போன 24ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணல, இருக்கிறதெல்லாம் காலி பண்ணிவிட்டு இப்போ எல்லாமே ஜீரோ, நம்ம எல்லாம் வாஷ் அவுட் பண்ணியாச்சு. சில ஆடுங்களை வந்து வாங்கின விலைக்கு கூட கீழே கூட தள்ளி கூட கொடுத்தாச்சு. அதனால் நம்ம அந்த இது ஜீரோ பண்ணியாச்சு, எல்லா பிரான்ச்லேயும் வந்து ஜீரோ பண்ணியாச்சு. இனி வர ஸ்டாக் வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். நம்ம எப்பயுமே ஆர்டர் எடுத்து ஆர்டருக்கு எல்லாருக்கும் ஃபோன் போடுவாங்க நம்ம பிரான்ச்லேருந்து. வாரம் உங்களுக்கு ரெகுலராக எடுக்கிறவங்களா இருந்தால் கூட எங்களுக்கு தெரியும் இவங்க எத்தனை எடுப்பாங்கன்னு. இருந்தாலும் நாங்கள் லாஸ்ட்டாக ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் அந்த சந்தைக்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ணோம்ல, செவ்வாய் சனிக்கிழமை பர்ச்சேஸ் பண்ணுவோம். அதுக்கு ஒரு நாள் 2 நாள் முன்னாடியே வந்து நம்ம கஸ்டமருக்கு ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டு, ஏஜேஎஸ் ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டு உங்களுக்கு எத்தனை வேணும் என்ன வேணும் எல்லாமே உங்களுக்கு கிளியராக கேட்டுருவாங்க. கேட்டுட்டு தான் நம்ம எடுத்துகிட்டு வருவோம். ஸோ வந்து மேக்ஸிமம் நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்காது. ஒரு சில நேரங்களில் வந்து இந்த மாதிரி கவனக்குறைவாக அந்த அமாவாசை இதெல்லாம் கவனம் இல்லாமல் நம்ம பர்ச்சேஸ் பண்ணி வைக்கிறப்ப அந்த மாதிரி இந்த தடவை ஆயிடுச்சு. அதை ஓரளவுக்கு சரி பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் வர்ற வாரத்தில் வர்ற எல்லா ஸ்டாக்கும் ஃப்ரெஷ்ஷாக தான் வரும். ஸோ நீங்கள் தேவைப்படுறவங்க தாராளமாக அந்தந்த பிரான்ச்சுக்கு நீங்கள் கால் பண்ணலாம். இதுக்கப்புறம் ஈரோடுக்கு செவ்வாய்க்கிழமை சரக்கு வரும். அதே மாதிரி கன்னியாகுமரிக்கு புதன்கிழமை சரக்கு வரும்.
இங்கே வந்து சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை சரக்கு வரும். ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் அந்தந்த பிரான்ச்சுக்குரிய கான்டாக்ட் நம்பர்ஸ்க்கு வந்து நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அது நீங்கள் எவ்வளோ ஆர்டர்ஸ் கொடுக்குறீங்களோ அதுக்கு உண்டான சரக்கு மட்டும்தான் நாங்கள் அனுப்புகிறோம். தேவையில்லாமல் அங்கே வச்சு ஸ்டாக் நிப்பாட்டி அப்புறம் நீங்கள் வந்துட்டு ஒன்றும் பாதியாக நீங்கள் விலைக்கேற்று அது மாதிரி ஒரு குழப்பங்கள் வேண்டாம். உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ நீங்கள் ஃபோன் பண்ணி முன்னாடியே சொல்லிடுங்க. 2 ஆடு வேணும், 5 ஆடு வேணும், 10 ஆடு வேணும், 50 ஆடு வேணும், என்ன குவான்டிட்டி வேணும் நீங்கள் முன்னக்கூடியே சொல்லிட்டீங்கன்னா உங்கள் டேஸ்ட்டுக்கு நீங்கள் எப்படி வாங்குவீங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஏன்னா இவ்வளோ நாள் உங்களை ஸ்டடி பண்ணியிருக்கோம். எந்த கஸ்டமர் எந்த சரக்கு எடுப்பாங்க அப்படின்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் பேரை சொன்னாவே போதும், உங்களுக்கு என்ன தேவைன்றதை நாங்கள் ப்ரிப்பேராக கொண்டு வந்துடுவோம். ஸோ வந்து உங்களுடைய ஆர்டர்ஸை வந்து முன்கூட்டியே ஃபோன் பண்ணி நீங்கள் சொல்லி நீங்கள் தேவையான ஆடுங்களை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சென்னை இப்போ வந்து 3 பிரான்ச்சில் வந்து ரெகுலராக வந்து உங்களுக்கு வந்து ஆடுங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அமாவாசையில் ஸ்டாக் ஆனதுனால போன வாரம் மட்டும்தான் ஆடுங்கள் நம்ம வந்து பண்ணாமல் விட்டுருப்போம். அந்த 24க்கு அப்புறம் வந்து நம்ம பண்ணாமல் விட்டுருப்போம். ஸோ இதுக்கப்புறம் ஃபர்தராக எப்பயும் போல் ஏஜிஎஸில் வந்து கண்டினியூவாக எல்லா பிரான்ச்லேயும் உங்களுக்கு ஆடுகள் கிடைக்கும். ஸோ நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய தேவைங்களை நீங்கள் வந்து சொல்லுங்கள், ஆர்டர்ஸை வந்து கொடுங்க. அதுபடி நம்ம வந்து உங்களுக்கு ஆடுங்கள் சப்ளை பண்ணிடுவோம். இந்த வால் மேசியை பொறுத்தளவில் உங்களுக்கு தேவையானவங்க வந்து, ஏன்னா இது வந்து எனக்கு ரெகுலர் பிஸ்னஸ் கிடையாது, இதை வாங்கி வச்சு இங்கே வந்து விற்க முடியாது. ஸோ வால் மேசி வேணுன்றவங்க பல்க் ஆர்டர்ஸ் மட்டும்தான் நம்ம பண்ணுவோம். 50 மினிமம் நீங்கள் 50 சொன்னால் மட்டும்தான் நம்ம எடுத்துகிட்டு வருவோம். அந்த மாதிரி யாருக்காவது உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் நீங்கள் எனக்கு ஃபோன் போட்டு எல்லா ரேட்டெல்லாம் கன்ஃபர்மேஷன் பண்ணி ஒரு சின்ன ஒரு டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்தா மட்டும்தான் இந்த வால் குறும்ப செம்மறி ஆடு உங்களுக்கு வந்து சப்ளை பண்ணுவோம். அது இல்லாமல் நீங்கள் வந்து வருமா வருமான்னு கேட்டிங்கன்னா அதை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வாங்கலைன்னா எனக்கு வேஸ்ட்டாக தான் போகும். ஸோ நான் வந்து அந்த ரிஸ்க் எடுக்க விரும்பலை. வால் மேசி வேணும்னு சொல்கிறவங்க மினிமம் 50 நம்பர்ஸ் ஆர்டர் கொடுக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ரேட் நம்ம சொல்கிற ரேட்லேருந்து நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு 1/3 அமௌண்ட் வந்து எனக்கு அட்வான்ஸ் பண்ணணும். பேலன்ஸ் வந்து நீங்கள் ஆடு எடுக்கும்போது நீங்கள் கொடுத்துக்கோங்க. வேறு வந்து இந்த ஆடுங்கள் எல்லாமே பாருங்கள். இப்போ வந்து ராஜஸ்தான்லேயே உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக வர்றதுனால மேக்ஸிமம் நம்ம ராஜஸ்தான் பர்ச்சேஸ் பண்ணுறோம். 1-2 வண்டி வந்து போன வாரம் நீங்கள் வந்தவங்களுக்கு தெரியும். நம்ம எம்பி அந்த ரம்ஜான் டைம் பண்ண மால்வாவிலேருந்து ஐட்டம்ஸ் வந்துருந்துச்சு. கருப்பு கலர் ஆடுங்க. இன்னும் கால்பி வந்து நம்ம போகல. வர்ற வாரங்கள்லேருந்து இன்ஷால்லா கால்பியில் இல்லை மால்வா இது ரெண்டும் ஏறக்குறைய ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த சரக்குக்காக நம்ம அந்த ஏரியாவிலையும் இன்ஷால்லா பர்ச்சேஸ் பண்ணுற ஐடியாவில் இருக்கோம். யார் யாருக்கு எப்படி வேணுமோ இன்ஷால்லா அந்தந்த பிரான்ச்சில் இருக்க இன்சார்ஜு என்னுடைய பார்ட்னர்ஸ்கிட்ட நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து ஆர்டர் பேசிஸில் எடுத்துகிட்டு வந்த செம்மறி ஆடுங்கள் தான் வால் குருமை. இந்த மாதிரி ஆடு வேணுங்கிறவங்க முன்கூட்டியே ஃபோன் பண்ணி நீங்கள் விலைவாசி எல்லாம் என்கிட்ட பேசிவிட்டு நீங்கள் அட்வான்ஸ் போட்டால் மட்டும்தான் இந்த ஆடுங்கள் வரும். இதைத்தான் நான் சொல்கிறது வால் செம்மறி ஆடுங்கள் அப்படின்றது. இது எவ்வளோ வேணாலும் உங்களுக்கு கொடுக்க முடியும். ஒரு வண்டி ஃபுல்லாக கூட கொடுக்க முடியும். உங்களுடைய தேவைக்கு வாங்கி இதை பண்ணுங்கள். தேவையில்லாமல் நீங்கள் இதை வாங்கி விற்றுடலாம்னு நினைக்காதீங்க. இது எல்லா இடத்துலையும் சேல் ஆகாது. சென்னையில் தொட்டியில் மட்டும்தான் இந்த ஆடை அறுப்பாங்க. ரீட்டைல் கடையில் வந்து இது வந்து வாங்கிட்டு போக மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு வந்து கரெக்டாக சேல் பண்ணுற ஐடியா இருந்தால் மட்டும் இந்த ஆடு வந்து ஆர்டர் எடுங்க. தீவன தொட்டி நம்ம செஞ்சு விற்றுட்ருக்கோம். முன்னாடி வந்து அந்த பிளாங்காக இருக்கும், மேலே இந்த தலை விட்டு சாப்பிட்ற மாதிரிலாம் இருக்காது. இதில் 3 இருக்கும், ஆனால் 4ஆக இப்போ பண்ணியாச்சு. ஸோ 4 4 8, இந்த சைடில் 2 2 12 இது சாப்பிட்லாம். சிங்கிள் தொட்டிலேயேவும் 12 ஆடுங்கள் சாப்பிட்லாம். இது பாருங்கள், இது வந்து 2 தொட்டி அட்டாச் பண்ணது. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா 3 தொட்டி அட்டாச் பண்ணது. ஒன்று 2500 ரூபா, 5000 ரூபா, 7500 ரூபா. இந்த விலையில் வந்து நாம் வந்து குவாலிட்டியாக செஞ்சு கொடுக்குறோம். சில இடங்களில் ஒரு 500, 300, 400 வித்தியாசங்கள் இருக்கலாம். பைப்போட கேஜ் இருக்குல்ல, அதோட திக்னஸ் இருக்கும், அதை வச்சு தான் பைப்போட வந்து விலை. ஸோ நான் வந்து கொஞ்சம் நல்லா திக்னஸ் உள்ள பைப் தான் போட்டிருக்கேன். ரொம்ப சன்னமான பைப்பு போட்டோம்னா அது எளிதில் த்ரூ பிடிச்சி உங்களுக்கும் யூஸ் இல்லாமல் போயிடும். ஸோ 300, 400, 500 ரூபா வித்தியாசத்தை பார்த்துட்டு நீங்கள் வந்து ரேட்டு அதிகமாக இருக்குதுன்னு நினைக்க வேண்டாம். ஆட்டு தீவனம் அதே மாதிரி இது வந்து மில்க் 24+ 24%க்கு மேலே இருக்கும். ஹை ப்ரோட்டீன் இது 18%க்கு மேலே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கருக்கா தவிடு, பியூர் கருக்கா தவிடு, நல்ல பால் இருக்கும். அதே மாதிரி இது வந்து மக்காச்சோளம் வந்து பவுடர் ஃபார்மில் கொடுக்குறோம். சிறுதானிய தவிடு வந்து நம்ம கொடுக்குறோம். 7 வகையான சிறுதானியங்கள் இருக்குது. ஸோ இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய செய்யக்கூடிய தொழில்களுக்கு நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஆடுகள் வந்து செம்மறி ஆடு வாங்கி ஃபேட்டனிங் பண்ணுறவங்க தாராளமாக என்னோடய ஏஜேஎஸ் மாஸ் ப்ளஸ்ன்னு இருக்கும், அந்த தீவனத்தை நீங்கள் வாங்கி கொடுங்க. கன்ஃபார்மாக உங்களுக்கு 4லேருந்து 6 கிலோ வந்து கேரண்டியாக வந்து வெயிட் கெய்னிங் வரும் எவ்ரி மந்த்து. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.